Permanent is nothing.
அவ்வளோதான்.
போட்டுருமா? அந்த ஆ ஓகே.
கடல்ல இருந்து ஓடிட்டோம்.
தெரியல, நம்ம வாழ்ந்த தடமே இல்லாமல் அழிச்சிட்டாங்க. படித்த ஸ்கூல் இதை என்ன சொல்றது, முதல் படித்த ஸ்கூல் அப்படிங்கும்போது எடு எடுத்து
என்ன இருக்கு செருப்பு இல்லை. அதைத்தான் சொன்னோம்ல சார்.
ம்
ஹாய் வணக்கம் and welcome back to Chinz Epic Studio. கிட்டத்தட்ட 1920களில் மன்னராட்சி காலத்தில் சிங்கம்பெட்டி ஜமீன் அவர்கள்ட்டேருந்து ஆங்கிலேயர்களுக்கு 99 வருஷம் குத்தையாக கொடுக்கப்பட்ட இடம் தான் அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம். ஆங்கிலேயர்களுக்கு இந்த மாதிரி இடத்த ஒரு ஸ்பாட் பண்ணி அவங்க இந்த இடத்துல தேயிலை பயிரிடலாம் அப்படின்னு தேயிலை பயிரிட்டு இந்த இடத்த தொழிலாளர்களை குடிபெயர் பண்ணும்போது Tirunelveli, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி அந்த மாவட்டங்கள்லேருந்து தொழிலாளர்களை இந்த இடத்துக்கு குடிபெயர்ந்தாங்க. அதற்கப்புறமா சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடி இது கைமாறி கைமாறி கடைசியாக பிபிடிசி நிறுவனத்துக்கு சொந்தமாச்சு. பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் அந்த கம்பெனிக்கு. இப்போ நம்ம வந்திருக்கிற வருஷம் 2024, கிட்டத்தட்ட 100 வருஷத்தை கடந்து போயிட்டுருக்கு. இந்த தேயிலை தோட்டம் மட்டும் இல்லை, இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அவங்களுடைய குடும்பம் அவங்களுடைய வாழ்க்கையுமே 100 வருஷமாக அந்த இடத்துல தான் நடந்துகிட்ருக்கு. 100 வருஷம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 4 தலைமுறைன்னே சொல்லலாம். 4 தலைமுறையாக வாழ்ந்த மக்களை திடீர்னு 2024 இந்த நேரத்தில் அவங்கள இங்கேருந்து நீங்கள் குடிபெயரணும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
எங்கல
அதை விட முக்கியமானது என்னுடைய ஆரம்ப கால வாழ்க்கையும் இங்கே தான் கழிஞ்சது. அப்படிங்கும்போது இந்த ஊரோட எனக்கு ஒரு பெரிய எமோஷனே கனெக்ட் ஆகிருக்கு. இந்த ஊரை இப்போ அழிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ வேதனையாக இருக்குது. முதல்ல இந்த அழகான ஊர் எங்கே இருக்குது, இந்த ஊருக்கு எப்படி போகலாம், அதை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட்டு உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படின்னா மாஞ்சோலை estate டுக்கு போகிறதுக்காக இருக்கும். அந்த மாஞ்சோலை estate போகிறதுக்கு முன்னாடி கடைசி ஒரு செக் போஸ்ட் அங்கே தான் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டை தாண்டினதுக்கு அப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. டெய்லி 10 வண்டி மட்டும் அலோட் பண்ணுறாங்க. நீங்கள் மாஞ்சோலைக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த பாலத்தை தாண்டி அலோவ் பண்ணுவாங்க. இல்லை மணிமுத்தாறு ஃபால்ஸ் வரைக்கும் தான் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இந்த வண்டியெலாம் நிற்கிறது தெரியுங்களா, இது வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. இதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. எப்போதுமே இருக்கையிலே டேஞ்சர் ஜோன் இந்த இடம் தான், இந்த ஃபால்ஸ் தண்ணிலாம். ஓகே, நம்ம இங்கே வந்தாச்சு. இங்கே குளிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம மாஞ்சோலை நோக்கி போக போகிறோம். Let's go.
நம்ம மணிமுத்தாறில் குளிச்சுட்டு கரெக்டாக மாஞ்சோலை நோக்கி போக போகிறோம். இங்கேருந்து சரியாக 25 கிலோமீட்டர். கரெக்டாக மாஞ்சோலையை தாண்டின உடனே இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த இடமா மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயில் கம்மியாகி கொஞ்சம் குளிர் ஆரம்பிச்சிரும். இப்போ நீங்கள் அதை தான் பார்க்குறீங்க. போகிற வழியில் மணிமுத்தாறு வரைக்கும் எந்த குளிருமே எதுவுமே இருக்காது. ஆனால் மணிமுத்தாருக்கு மேலே போக போகவே கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் கூடிகிட்டே போகும். அது இல்லாமல் ஒரு வண்டி போகிற அளவுக்கு தான் கரெக்டாக இங்கே பாதை இருக்குது. இன்னொரு வண்டி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டே ஹார்ன் அடித்து யாருக்கு நிறைய இடம் இருக்கோ அந்த இடத்துல பார்த்து ஒதுக்கிடணும். இல்லாட்டினா வளைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டம்.
சூப்பரா இருக்கு, என்ன நிப்பாட்டுங்கண்ணே.
இப்போ சரியாக நம்ம மாஞ்சோலை வந்துட்டோம். மாஞ்சோலை இங்கேருந்து இன்னும் 15-20 கிலோமீட்டர் மேலே போகணும். அப்போ தான் இன்னும் 5 estate டை பார்க்க முடியும். மாஞ்சோலை வந்ததுலேருந்து இங்கேருந்தே தேயிலை தோட்டங்கள் எல்லாமே ஆரம்பிச்சிரும். அதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம். அது இல்லாமல் மாஞ்சோலை வந்தாலே எல்லா பஸ்ஸு எல்லாருக்குமே ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்க ஸ்டாப்பிங் பாயிண்ட்டாக தான் இருக்கும். அது இல்லாமல் இங்கே டீ குடிச்சிட்டு தான் போவாங்க. இது ஒரு டீ மீட்டிங் பாயிண்ட் மாதிரி தான் இது. இதான் இங்கே இருக்கக்கூடிய பஸ்ஸு. இந்த பஸ்ஸை நாங்கள் வந்து சின்ன வயசில் முக்கா பஸ்ஸுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா பெருசும் இல்லை சிறுசும் இல்லை, முக்கா சைஸ் இருக்கனால முக்கா பஸ்ஸுன்னு சொல்லுவோம். இந்த பஸ்ஸு வந்து எஸ்டேட்காரங்களுடைய ஒரு வாகனம்னு சொல்கிறத விட அவங்களோட எமோஷன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பஸ்ஸில் சீட்டு பிடிக்கிறதுலேருந்து இந்த பஸ்ஸில் உட்கார்றதுலேருந்து இந்த பஸ்ஸில் சீட்டு கிடச்சிட்டு அப்படின்னா அதை விட சந்தோஷம் யாருக்குமே எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த பஸ்ஸோட எல்லாருமே ஒரு எமோஷனாக கனெக்ட் ஆகிருப்பாங்க. மெயினாக இங்கே உள்ள இதில் உள்ள டிரைவர்ஸை பார்த்திங்க அப்படின்னா டிரைவர் வந்து எல்லாருக்குமே சொந்தக்காரங்க மாதிரி தான் டிரைவர் பழகுவாங்க. அவங்க எந்த ஊர் எந்த இது அதெல்லாம் அடுத்தது. டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா யார் என்ன சொன்னாலுமே ஊருக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்னா கீழேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் எதுவும் கடைக்கு, ஏன்னா அந்த பஸ்ஸு வரல அப்படின்னா அந்த மக்களுக்கு வந்து ஒரு இதுவுமே தெரியாது. பஸ்ஸில் தான் நியூஸ் பேப்பர் வரும். நியூஸ் பேப்பர் வந்தால் தான் உலகத்தில் என்ன நடக்குன்னே தெரியும். இவ்வளவு ஏன் அந்த நியூஸ் பேப்பர் வந்தால் தான் 10th 12th ரிசல்ட்டே தெரியும். அந்த அளவுக்கு இருந்த காலங்கள்லாம் உண்டு. அதே மாதிரி நார்மலாக இருக்கிற டிரைவரை விட estate பஸ் ஓட்டுற டிரைவருக்கு இருந்த அந்த மரியாதை வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவல் மரியாதையாக இருக்கும். அவங்களுக்கு இருக்கிற எல்லாருமே கொழுந்து வண்டியில் போனாலும் சரி, அது போக நம்ம நடந்து போனாலும் சரி, அங்கே உள்ள லேபராக இருந்தாலும் சரி, தொழிலாளர்கள் எல்லாருமே அங்கே உள்ள டிரைவருக்கு வந்து நின்று வணக்கம் வச்சுட்டு தான் போவாங்க. டிரைவரும் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டே தான் போவாங்க. பஸ்ஸில் அதை முன்னாடி இருந்து பார்க்கறதுக்கு வந்து அவ்வளவு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். அதே மாதிரி டிரைவரும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலவங்கள லேட்டாயிரும், திடீர்னு வேலை விடுறதுக்கு லேட்டாக அப்படிங்கும்போது ஒரு 10-15 நிமிஷம் நின்று ஏற்றிட்டு வருவாங்க. அந்த இதை கீழே வந்து அந்த ஸ்பீடை கூட்டி அவங்க கவர் பண்ணிக்கிடுவாங்க. அதே மாதிரி அந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி, ஏன்னா அது மக்களுடைய வாகனம் தானே அப்படிங்க, மக்களுக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்களோட டிமாண்ட் என்ன அப்படின்னு நல்லாவே தெரியும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த டிரைவர்ஸுமே பிஹேவ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பஸ்ஸு வந்தால் தான் அந்த அந்த மக்களுடைய வாழ்வாதாரமே போகும். இந்த பஸ்ஸு பார்த்திங்க அப்படின்னா எல்லா கிளைமேட்லேயுமே ஓடும். மழை பெஞ்சாலும் சரி, பனி பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, எவ்வளவு கரடு முரடாக ரோடு இருந்தாலும் சரி, இது உங்களை பத்திரமாகவே பாதுகாத்துக்கணும். இதுவரை ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அதை தவிர இதுக்கு முன்னாடி எந்த ஆக்சிடென்ட்டுமே நடந்தது கிடையாது. அதே மாதிரி பஸ்ஸுமே அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இடையில தள்ளி விட்டு பின்னாடி வந்து தள்ளி விட்ட காலங்கள்லாம் உண்டு. ஆனால் அந்த பஸ்ஸுன்னு எவ்வளோ நாள் ஓடும் அப்படின்னா அது கேள்விக்குறி தான். ஏன்னா மக்களே இருக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது பஸ் எப்படி ஓடும்?
எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களோட வேலை என்ன, இந்த தேயிலை எப்படி தயாரிக்காங்க அப்படிங்கிற எல்லாருக்குமே எப்போதும் டவுட் இருக்கும்.
தேங்க
இவ்வளோ பெரிய காடு இருக்குது, இதில் எதை தேயிலையாக பறித்து எதை அரைப்பாங்க, எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்கும்.
இதாமல சரியான இது.
நாங்கள் சின்ன வயசுலேயே இதை பார்த்து பார்த்து வளர்றனால எங்களுக்கு A to Z எல்லாமே தெரியும். இப்போ நான் உங்களுக்கு சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள்.
மேற்கு தொடர்ச்சி மலையோட இடது பக்கம், அதாவது ஈஸ்டர்ன் சைடு தான் நம்ம இங்கே நிற்கிறோம். மெயினாக இந்த இதுக்காக பறிப்பாங்க, நம்ம தேயிலைக்காக பறிப்பாங்க. ஒரு சிலவங்க நினைப்பாங்க இந்த இது எல்லா இலையுமே பறித்து அரைச்சிருவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா இலையுமே பறிக்க மாட்டாங்க. கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொழுந்து மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த கொழுந்து மாதிரி இருக்கும் கரெக்டாக. இந்த சைடில் இந்த வெட்டி வெட்டி இருக்கும், அதுக்கு தனியாக ரேட்டு, தனி இது ரகம், இது தனி ரகம். அதே மாதிரி இந்த கொழுந்து மாதிரி இருக்கும், அது தனி ரகம். இந்த சின்னதாக இருக்குதுங்களா, இதை தான் பறிப்பாங்க. இதை பறித்து தான் நமக்கு காஃபியாக கிடைக்குது, சாரி டீயாக கிடைக்குது. இல்லை நான் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன், டீயாக கிடைக்குது. மெயின் இது என்னென்னா, இதில் நமக்கு கையை வச்சு இப்போ பழைய காலத்தில் வந்து கையை வச்சு இப்படி இப்படி பறிப்பாங்க, இப்படி இப்படி பறிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க. நான் அதை அந்த வீடியோவில் உங்களை அட்டாச் பண்ணுறேன். அதை வச்சு வெட்டி இந்த மேலே உள்ளது மட்டும்தான் எடுத்து அதை மட்டும்தான் பதப்படுத்தி நிழலில் காய வச்சு நமக்கு டீ தூள் தான் நமக்கு கிடைக்குது.
இப்போ நான் சொன்ன வேலை எல்லாமே பெண்கள் செய்வாங்க. ஆண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா அதை கவாத்து பண்ணி விடுறது, அதை வெட்டி விடுறது, அது இல்லாமல் இதுக்கு மருந்து அடிக்கிறது, இதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, களை எடுக்கிறது, எல்லா வேலையுமே ஆண்கள் பண்ணுவாங்க.
சிஞ்சி அங்கே தனியாக நீ போய்
அதில் பெண்களும் இருப்பாங்க, மெயினாக பிரதானமாக ஆண்கள் தான் பண்ணுவாங்க அந்த வேலையெல்லாம். தேயிலையிலேயே மொத்தம் 8-9 குவாலிட்டி உண்டு. அதில் கடைசி உள்ள லீஃப் டஸ்ட் 2 குவாலிட்டி மட்டும்தான் இந்தியாவில் சேல் ஆகுது. மிச்சம் உள்ள எல்லாமே ஃபாரின் எக்ஸ்போர்ட் ஆயிடுது. நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டே வந்ததில் மாஞ்சோலையில் மேலே உள்ள காக்காச்சி அப்படிங்கிற ஊருக்கு வந்தாச்சு. இந்த காக்காச்சி ஊர் பார்க்குறதுக்கே ஏதோ ஒரு நேச்சுரல் கோல்ஃப் கிரவுண்டு மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் estate துறை அப்படிம்பாங்க, அது இந்த ஃபாரினர்ஸை அவங்க வந்து இந்த இடத்துல விளாண்டாங்க, கோல்ஃப் விளாண்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் இங்கே இருக்கிற எஸ்டேட்லேயே சின்ன estate அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே வந்து மக்களுடைய சதவீதமும் ரொம்ப கம்மி. அது இல்லாமல் இங்கே உள்ள மக்களுமே தேயிலை நம்பி தான் இருக்காங்க.
தேங்க்ஸ்ங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்ட் 2 இதை விட ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
எங்கள் வீடு இங்கே தான் சாக்கு விரிச்சு வீட்டு பாடம் எழுதுனேன். வாழையடி வாழையா வாழை வளருதும்பாங்கல்ல, அந்த வழியில் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இதை தள்ளிட்டு வந்தாங்க சார். 30 வருஷம் இருக்கும். எதுவும் இல்லையா?